தந்தனத்தானதனதானோதனதான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதானோதனதான தந்தனத்தானானா. தத்தமித்தோமென காடும் ஜீவானாரை தித்திக்கும் தமிழை தாருமையா. நித்திக்கும் காளியின் புகழை பாட பத்தினி வாகனே வாரும் ஐயா. முத்திகள் சக்திகள் தந்தாருளும் எங்கள் சித்தி விநாயகா வாரும் ஐயா. கம்மாளன் தேவியின் கவி பாட உந்தன் கருணை கரத்தை தாரும் ஐயா. தந்தனத்தானதனதானோதனதான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதானோதனதான தந்தனத்தானானா. புத்தக நர்த்தன வித்தகியே எங்கள் புத்தியில் உறையும் பங்கிலேயே அன்னையூர் தாயின் அழகை பாடிட ஆனந்த சக்தியே வாரும் அம்மா. ஆதிஜீவானாரின் பெருவையிலே அங்கே அகோரம் பூத்த வீரபத்ரா பிரம்மகுல தேவி புகழை பாடிட வீரமாய் வாரும் ஐயா. தந்தனத்தானதனதானோதனதான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதானோதனதான தந்தனத்தானானா. 51 அச்சரத்தில் காளி அடையல் ஆட்சி செய்திடுவாள். ஆண்டுக்கொரு முறை தொடங்கி கட்டி கண்ணை கட்டளையில் காட்சி தந்திடுவாள். மந்திர புன்னகை செய்திட மக்களை இலை கூரைகளை பொக்கிடுவாள். மடி பிச்சைகள் எடுக்கும் மங்கையர் மாங்கல்ய அச்சதை தூவிடுவாள். தந்தனத்தானதனதானோதனதான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதானோதனதான தந்தனத்தானானா. அம்மி குலாவியை தான் எடுத்து காளி மருந்தரைத்தே நோய் தீர்த்தே பொய்யாத மாறாத மருந்தாக காளி ஆராய்ந்து வாக்கு சொல்லிடுவாள். கனல் பறக்கும் மண்ணையுறு குழி தாண்டிட கிடைக்கும் மனதில் நிம்மதி. பத்திரக்கத்திலே வரக்கும் நோய்வினி பத்திரமாய் காக்கும் காளியின் சந்நிதி. தனத்தானதானதானோதனதான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதானோதனதான தந்தனத்தானானாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா Ravanan kural யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.